பையன் வரும்போதே ஆடிக்கிட்டே வரான். அயல் நாட்டுல போட்டு வந்துட்டான் பழுக்குது.
வெளிநாட்டுல
பாரிஸ் சரக்காப்பா.
அதை விட்டா உனக்கு என்ன தெரியும்?
ஏய்
அறிவு கட்டவனே. டேய், ஒரு இளவரசனுக்கு படிச்சுட்டு அயல்நாட்டுல இருந்து வரேன்.
ஏய்
அது மட்டும் இல்ல, சாதாரண வரலடா, அங்குள்ள நிறுவனத்தையும் கைப்பற்றி வரேன். அது எப்பேற்பட்ட பெருமை நம்ம தாயகத்திற்கு.
அடடே
ஆனா எனக்காக மலர் தூவி மரியாதை செய்யக்கூடிய நீ ஏண்டா காலதாமதம்?
ஐயா, வர்ற வழியில சின்ன தகராறு.
என்ன தகராறு?
என்ன தகராறு? நம்ம நாட்டுல நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தானுங்க.
நம்ம நாட்டுல டேய் மீண்டும் கேளு,
நீ பொட்ட நான் பொட்ட ரெண்டு பேர் இருந்தானுங்க.
செந்தமிழ்நாடு சிறப்பு மிக்க நாடு நமது தமிழ்நாடு.
அவன் ஆ அதுல நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான்.
இப்படி எல்லாம் விட பேர் வச்சாங்க. சரி போயிட்டான், நான் போட்டேன்.
அங்க மீதி இருக்கிறது யாரு? நீ பொட்டதான்.
டேய் மீண்டும் கேட்டு வாடா வாடாங்க. நீ போட்ட நான் போட்ட ரெண்டு பேர் இருந்தாங்க.
அத நீ பொட்ட ஊருக்கு போயிட்டான்.
ஆமா நான் போட்டடா.
அங்க மீதி இருக்கிறது யாரு? நீ பொட்டதான்டா.
டேய் இதெல்லாம் குறுக்கமான கேள்வி கேட்கிற சரியா?
ஏ ஐயா, அயல்நாடு போனீங்களே, உங்களை சோதனை பண்ண போறேன்.
என்ன பார்த்து சோதனையா?
மூணு கேள்வி கேட்பேன்.
மூணு கேள்வி.
அந்த மூணு கேள்விக்கு சைலண்ட் சைலண்ட்.
சரி சரி கிளறமா
ஆமா, குழந்தை தொடரில் மண்ணு வச்சு தருவேன்.
முட்டாள்.
அந்த மூணு கேள்விக்கு கரெக்டா பதில் வரல, உனக்கு ஒரு அடி, உங்க அப்பனுக்கு மூணு அடி.
ஏய் ஏண்டா எங்க அப்பா சொந்த செலவுல என்ன படிக்க வச்சாரு, ஒரு ஆளாக்குனாரு.
அவர் தான் படிக்க வைக்க சொன்ன. உங்க அப்பா மம்பியாத்துக்கு வந்து படிக்க வச்சார். எல்லா நாட்டு மக்கள் வரி பணம்.
ஏய் நாட்டு மக்கள் வரி பணம் நாட்டு மக்கள் இருக்குது, அவருக்கு உண்டான ஊதியத்துல என்ன படிக்க வச்சாரு.
ஏய்
சிறப்பான முறையில வந்திருக்குங்க.
கேக்கட்டுமா?
கேள்றா கேள்வி நம்பர் ஒன்னு.
கேள்வி நம்பர் ஒன். டங்கி ஸ்லிப் ஆகி போச்சு, நான் என்ன பண்றது?
இங்கிலீஷ் வேற.
கேள்வி நம்பர் ஒன்னு, கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் ஒரு ஒற்றுமை.
சரி. ஆ அட டேய்
உந்த அயல்நாட்டு படிப்பு, எந்த கேரளா படிப்பு
ஆ ஆ டேய் டேய் எனக்கு இந்த கேரளா படிப்பு மேல தான் ரொம்ப நாள் ஆசை. கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் எப்படிடா ஒற்றுமை சேரும்?
தெரியுமா தெரியாதா?
டேய் எனக்கு தெரியாதுடா.
தெரியாதா?
அதாவது அறிவு சம்பந்தப்பட்டமா கேட்கணும் அல்லது இப்பதான் தப்பு பண்ற.
உங்க அம்மா நம்மளது கேரளா படிப்பு.
கேளு டேய்.
ஐயா, கோழி முட்டைக்கும் பேண்ட் ஜிப்புக்கும் என்ன ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
கோழி முட்டி வச்சா வெளியே என்ன வரும்?
கோழி குஞ்சு வரும்.
ஜிப்பு திறந்தா
டேய் படிக்கிற குழந்தைங்களை நாடகம் பார்க்கற கெட்டு போக மாட்டேன்.
எப்ப கத்துக்கிட்டவங்க நம்மளது கேரளா படிப்பு.
இப்பதான் கத்து போகலா? டேய் முதல் கேள்வியே இப்படி தடுமாறு கேட்கிற, நான் என்ன பண்றது?
ரெண்டாவது கேள்வி, இதுக்காக கரெக்டா பதில் வருமா?
இரண்டாவது கேள்வி ஆ கேளு.
கேட்கட்டுமா?
கேட்கறது பொறுத்து இருக்குது.
நீரிலே பூக்கின்ற யாருமே தலையில வைக்காத பூ, அந்த பூவின் பெயர் என்ன?
நீரிலே பூக்கின்ற பூ. நீரிலே பூக்கின்ற பூ யாருமே தலையில வைக்காத பூ. எப்பேற்பட்ட மலராக இருந்தாலும் நீரிலே பூக்கும், ஆசைக்காக பறிச்சு வைக்கலாம்.
உங்க அம்மால கேரளா படிப்பு.
எடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். டேய், இருந்தாலும் கற்றது கைமண்ணளவே, கல்லாதது உலகளவே.
ஏய்,
உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கலாம். நீ சொல்லி நாட்டு மக்கள் அறிய அதை நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நீரிலே பூக்கின்ற பூ யாருமே தலையில் வைக்காத பூ, அதுதான் உப்பு.
வைக்காத போ. அதான் சபாஷ். டேய், உண்மைடா, உனக்கும் அறிவு இருக்குடா.
அம்மா கேரளா படி
இப்பதான் இப்பதான் உன்னை புகழ்ந்தேன். வாங்க. டேய், என்னை பார்த்து ரெண்டு கேள்வி கேட்டேன், இப்போ உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்ன பார்த்தா என்ன பார்த்து கேள்வி கேட்க போறியா?
ஆமா ஆமாடா.
அதான் உங்க அம்மா நீங்க என்ன கேள்வி கேட்க வந்துட்டாடா.
டேய், இந்த கேள்விக்கு விட ஒழுங்கா சொல்லிட்டேன்.
ஏய்
இன்னில இருந்து உனக்கு சம்பளம் ஐநூறு ரூபாய் கூடடா.
கேள்வி ம் சாலமன் ஆப்பையா.
கேட்கட்டுமா? திருக்குறளை எழுதியது யாரா? ஆலம.
சாலமன் ஆப்பையா.
ஏ இல்லடா, பாரதி ராஜாடா.
பாரதி ராஜாவா? உனக்கு சின்ன பையன் நம்பர் அவனுக்கு தெரியாது கூட மாட்டாரு.
திருக்குறள் யார் படிக்கிறது? யாராவது ஒரு படிக்கிற பையன் மேடையில் சொல்லுங்க பார்க்கலாம். வந்து
வா வா.
மேடையில வந்து சொன்னீங்கன்னா ஒரு பரிசு கொடுப்பேன்.
பரிசு கொடுப்பாரு.
யாருமே இல்லையா? கைது எடுப்பா, கைது எடுப்பா.
சிங்க கலையரங்கிடுச்சு.
உன் பேர் என்னப்பா? சத்தமா சொல்லு.
பரத்.
பரத்.
ஏன்
டேய் தம்பி, நீ எத்தனாவது படிக்கிற?
நைன்த்.
டேய் குழந்தை,
பாத்தியா, குழந்தை பன்னெண்டாவது போதா
எருமக்கடா. நைன்த் ஸ்டாண்டர்ட்னா குழந்தை ஒன்பதாம் வகுப்பு. ஒன்பது ஒன்பது.
ஒன்பதாவது படிக்கிற?
ஆமா.
யாரு காட்டு படிக்கிற?
டேய், அவங்க அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. பரத் ஒழுங்கா படிச்சு இப்ப மேற்படிப்பு வரைக்கும் போக போறான்.
சார்
தம்பி, இப்போ நீ கீழே அமர்ந்து சொன்ன பதில மேடையில சொல்ல போற, சரியா? திருக்குறளை எழுதியது
ஆசை மச்சே, ஆசை மச்சே, கோயிந்தா கோயிந்தா. Silent silent silent. அப்பையா குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்தாத்தா. கோயிந்தா பிரியா கோயிந்தா கோயிந்தா.
அட அருள் கட்டவன.
பையனாவா தப்பான்ட்டுக்கிறான், ஆத்தா வரமாட்டான்.
டேய், பர பரத் அங்கிருந்து எழுந்து வந்து பதில் சொல்ல வந்திருக்கான். தம்பி பரவாயில்ல, தைரியமாரு. இப்ப நம்ம யாருன்னு காட்டுறோம், சரியா?
பயிலுவோம், நாங்களும் பயிலுவோம் சொல்லு.
தம்பி திருக்குறளை
நாங்களும் பயப்படாம சொல்றோம்.
தம்பி திருக்குறளை
குழந்தைங்க பயப்படுறாங்க, நாங்களும் பயப்படுறோம்.
இப்ப சொல்லுமா தெரியுமா? டேய் பயமுடுறா. திருக்குறளை திருக்குறள் இது யாருப்பா?
திருவள்ளுவர்.
சத்தமா சொல்ல.
திருவள்ளுவர்.
இல்ல கை தட்டு படல. இந்த தம்பி பேர் பரத். உங்க ஊர்ல எங்க நாடக பிள்ளைகளோட சேர்ந்து திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர்னு இந்த இரவு நேரத்துல சொல்லியிருக்கான். ஆகையால ஊர் மக்கள் சார்பாகவும் ஆரணி ஆனந்தி நாடகம் சார்பாகவும் மலர் மாலையை பொன் மாலையை அணைக்கிறோம். தயவு செய்து நல்லா கை தட்டுங்கப்பா. தாய் நல்லா கை தட்டு. இப்போ தம்பி தவறு செஞ்ச
திருவள்ளுவரா சொன்ன
தம்பி தம்பி பரத் தவறு செஞ்சா தட்டி கேட்கணும், சரியா? இப்ப தவறான பதில் சொல்லிருக்கான். இவனுக்கு நீ ஒரு பரிசு கொடுக்க போற. இங்க வா. என்ன பண்ற? திருக்குறளை, அதாவது நீ ஒரு ஆசிரியர் நாளைக்கு ஆகலாம், உன் ஸ்டூடெண்ட் தப்பு பண்ண தட்டி கேப்பல. திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி அடிக்கிற. இவனுக்கு நல்லா அடிக்கணும்.
போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன் போய் அப்படியே.
நம்ம யாருன்னு காட்டோம். என் தம்பில நீ திருக்குறள் சொல்லிடு. அடிப்பா, ஏன் பயப்படுற? அடி அடி, கை தட்டுங்க. அடி அடி போடு. டேய் என் தம்பிடா வணங்க. டேய் ஒரு சின்ன குழந்தையோட தெளிவா சொல்றான், எருமை கடை மாதிரி இருக்கு தெரியல.
இவன் யாரு?
இவ யாரு?
எங்க அக்கா பையன்.
உங்க அக்கா பையனா?
எங்க அக்கா பையன்.
டேய் சரிடா, உங்க அக்கா பையன் இவ்வளவு தெளிவா சொல்றான். நீ ஒரு தாய் மாமா சரியா சொல்லவா இல்லையா?
நான் வீட்டை சொல்லி கொடுத்தேன், சாலம் ஆப்பேன் சொல்லி கொடுத்தேன் பார்.
ஆ சாலமன் ஆ பையவா?
ஆமா, குழந்தைங்க அப்ப தூங்கி இருந்தான் பார்.
ஆ ஆ ஆ காலைல வீட்டுக்கு போ.
தூக்க அரிசி மாற்றி சொல்லிட்டான் திருவள்ளுவர். காலைல கால கரெக்டா சொல்லுவான். நான் இருமா அக்கா வேணும் கொஞ்சம் என் ஆசை குட்டி, என் பல்லா, எங்க அக்கா பையன் இல்ல, எங்க அக்கா பையன்,
ஆ சரி. டேய் சின்ன வயசுல நீ கொஞ்சம் இருக்கலாம்டா. டேய் உங்க அக்கா பையன் தான்டா, சின்ன வயசுல கொஞ்சம் இருக்கலாம்.
என் பல்லா.
டேய் சி இப்ப வளர்ந்து வாலிபன் ஆயிட்டான்.
ஏய்
சரியா, மேற்படிப்புக்கு போக போறான். அப்படி எல்லாம் கொஞ்சம் கூடாது தம்பி. நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும். அப்பா அம்மா சொல்றது கேட்கணும், சரியா? கை தட்டணும், அதெல்லாம் இல்லை. நல்லா படிக்கணும், சரியா? போயிட்டு அப்புறமா உள்ள வர படிப்பு. டேய் வணங்க. வேறு கிழமை இதுவல்ல.
அப்பா அப்பா அம்மா பார்க்கணும்.
அப்படியா?
ஐயோ அப்பா அம்மா வாசல் நாய் மேல காத்து கிடக்குறாங்க.
டேய் எனக்காக காத்து கொண்டிருக்கிறான்.
ஆமா ஆமா.
சீக்கிரமாக.